எம்ப்ரியோ இப்போ நாங்கள் வந்து ஃபிஃப்த் டே வரைக்கும் வளர்க்குறோம். முன்னாடிலாம் தேர்ட் டேல போடுறோம், Second R third டேல போடுறோம்.
Three days.
இப்போ வந்து பிளாஸ்டோசிஸ்ட் ஃபிஃப்த் சிக்ஸ்த் டே வரைக்கும் போகுது. இது வந்து நார்மலாக எல்லாம் நல்லா இருந்தாலுமே ஃபெயிலியர் ஆகுது. ஸோ ஐவிஎஃப்ல வந்து சக்ஸஸ் ரேட் வந்து maximum thirty forty percent success rate தான்.
நீங்க எவ்வளவு பார்த்திருப்பீங்க, ஃபர்ஸ்ட் கேஸ் இவங்களுக்கு குழந்தையே நிக்காது அப்படின்றவங்களுக்கு இந்த ஐவிஎஃப்ஓ இக்ஸி மூலமா குழந்தை நின்னுருக்கா?
ம் நின்று இருக்கு. PCOD வந்து பெரிய காம்ப்ளிகேஷனே கிடையாது. நம்ம சும்மா சொல்லி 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 இப்போ வந்து முன்னாடிலாம் PCOD இல்லைன்னா என்ன, பீரியட்ஸ் வராது. PCOD பற்றி நான் ரொம்ப பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இப்போ நிறைய பேர் ஃபைப்ராய்ட்ஸோடய ப்ரெக்னன்சி ஆகிறாங்க. நமக்கு சில பேர் தெரியவே தெரியாது. சிலவங்களுக்கு சின்ன ஃபைப்ராய்டு இருக்கும், ஆனால் ப்ரெக்னன்சி வராது.
ஓ, அது எங்க இருக்குன்றதுதான் கவுண்ட்.
பொசிஷனை பொறுத்து. ஆ
மெனோபாஸ்ன்னு சொல்றீங்களா டாக்டர், இது வந்து ஹெரிடிட்டரியா?
ஸோ ஃபேமிலியில் சீக்கிரமாகவே உனக்கு மெனப்பாஸ் ஆயிருந்ததுன்னா குழந்தைங்களுக்கு பொண்ணுங்க பொண்ணு குழந்தைங்களுக்கு ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு.
சில பேருக்கு ஐம்பது வயசுலதான் வரும்.
ஆ சிலவங்களுக்கு ஐம்பதுக்கு மேலேயும் பீரியட்ஸ் வரவங்க இருக்கிறாங்களே.
வணக்கம் மக்களே, இன்று நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் ஆழ்வார்பேட்ல நியூ லைஃப் வெல்னஸ் அங்கதான் இருக்கேன். சோ டாக்டர் விஜயா கணேஷ் தான் நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க டாக்டர்?
வணக்கம் டீனா. நல்லா இருக்கேன் டீனா, ரொம்ப நல்லா இருக்கேன்.
பொதுவா வந்து PCOD இந்த ப்ராப்ளம் இருந்தா வந்து கர்ப்பம் தரிக்காதுன்றாங்க. ஆனா இப்ப PCOD வச்சுட்டு நிறைய பெண்கள் கர்ப்பம் தரிக்கிறாங்களே.
PCOD வந்து பெரிய காம்ப்ளிகேஷனே கிடையாது. நம்ம சும்மா சொல்லி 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 இப்போ வந்து முன்னாடிலாம் PCOD இல்லைன்னா என்ன, பீரியட்ஸ் வராது, அப்புறம் மாத்திரை கொடுப்பாங்க, ஏதோ சா பத்தியம் கொடுப்பாங்க, அது கொடுப்பாங்க, அது ஒரு நாள் ஓவலேஷன் ஆகும், ப்ரெக்னென்ட் ஆயிடுவாங்க. PCOD பற்றி நான் ரொம்ப பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. பிசிஓடிலேயே நிறைய ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்கு. சில PCOD வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களுக்கு தான் எக்கு வர்றது கஷ்டப்படும். அப்போ நம்ம மெடிசன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு இப்போ, ஏன்னா இப்போ எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஸ்கேன்ல பார்க்குறோம் பிசிஓடின்னு இருக்குது. அந்த பிசிஓடினால என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத கரெக்ட் பண்ணக்கூடிய சப்ளிமெண்ட்ஸோ மெடிசன்ஸ் எல்லாமே வந்துருச்சு. ஸ்கேன் இருக்குது நமக்கு பார்த்துக்கிறதுக்கு. ப்ளஸ் எக் எக் அந்த சொல்ல எக்கு வர்றதுக்கு நமக்கு உள்ள எல்லா விதமான என்ன சொல் டேப்லெட்லேருந்து இன்ஜெக்ஷன் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. அப்போது அதுக்கேற்ற மாதிரி எந்தெந்த பேஷண்ட்டுக்கு எந்தெந்த குழந்தைங்க எது எது வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்து நம்மளால அந்த கருமுட்டையை வர வைக்க முடியும்.
உம்
வர வச்சு வச்சுட்டு கர்ப்பமாக வைக்கிறாங்க.
அதே மாதிரி ஃபைப்ராய்ட்ஸ், ஃபைப்ராய்ட்ஸ்னா எல்லாரும் பயப்படுறாங்க.
ம்
ஃபைப்ராய்டு எடுக்கணும் அப்படின்றாங்க, சில பேர் எடுக்க வேண்டாம் அப்படின்றாங்க. என்ன மாதிரியான ஃபைப்ராய்ட்ஸ் வந்து பிரச்சனை கொடுக்கும், எது பிரச்சனை கொடுக்காது?
இப்போ ஃபைப்ராய்ட்ஸில் வந்து எடுக்கணும்னா சின்ன ஃபைப்ராய்டு இருந்தால் கூட அது யூட்ரஸ் உள்ள இருக்கும். அது நம்ம எண்டோமெட்ரியம் சொல்கிறோம்.
உம்
அது உள்ள யூட்ரஸ் சப், அதாவது சப்மியூக்கஸ் ஃபைப்ராய்டு எங்கே பீரியட்ஸ் வருதோ உள்ளுக்குள்ள இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன ஃபைப்ராய்டு இருந்தால் கூட நிறைய ப்ளீடிங் கொடுக்கும்.
ஓ
அப்போ அந்த மாதிரி டைம்ல எடுக்க வேண்டி வரும். இல்லை பெரிய ஃபைப்ராய்டாக இருக்கும், ஆனால் யூட்ரஸ் கொஞ்சம் வெளிப்பகுதியில் இருக்குன்னா அது எந்த டிஸ்டர்பன்ஸும் கொடுக்காது. இப்போ நிறைய பேர் ஃபைப்ராய்ட்ஸோடய ப்ரெக்னன்சி ஆகிறாங்க. நமக்கு சில பேர் தெரியவே தெரியாது. சிலவங்களுக்கு ஃபை சின்ன ஃபைப்ராய்டு இருக்கும், ஆனால் ப்ரெக்னன்சி வராது.
ஓ, அது எங்க இருக்குன்றதுதான் கவுண்ட்.
பொசிஷனை பொறுத்து. ஆ அப்போ என்ன பண்ண போறோம், இப்போ ஃபைப்ராய்டு இருக்குது, மல்டிபிள் ஃபைப்ராய்ட்ஸ் இருக்கும்.
ஆஹ்
ஏன்னா எந்த வித சிம்டம்ஸ் கொடுக்கலன்னா பேசாம விட்டுடலாம். குழந்தை இல்லைன்னா அதை எடுக்கணுமான்னு யோசிக்கணும். இப்போ குழந்தை இருக்கிறவங்களுக்கு அந்த ஃபைப்ராய்டு இருக்கிறதுனால ப்ளீடிங், ஸ்டமக் பெயின் வருது, பீரியட்ஸ் ஹெவி ஃப்ளோ இருக்குது, பெயின் இருக்குது, ஒரு ஹெவினஸ் இருந்துகிட்டே இருக்கிறது, இல்லைன்னா in between in between bleeding வருது, இந்த மாதிரி ஏதாவது, இல்லை ஹஸ்பண்ட் சேர்ப்ப பெயின் வருது, அந்த மாதிரி எல்லாம் சில யூட்ரஸ்ல யூட்ரஸ் பல்கியா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபைப்ராய்ட்ஸ் இருந்தால் சம்டைம் அந்த மாதிரி பெயின் கூட இருக்கலாம், டீப் பெல்விக் பெயின் சொல்லுவோம்.
உம் ஓ ஓ ஓ
அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா நம்ம ஃபைப்ராய்டு எடுக்கலாம்.
இப்போ இந்த பீரியட்ஸ்லயே ஒரு பயங்கரமான டவுட் இருக்கு. அதாவது இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா ஃபைப்ராய்ட்ஸ் இருந்தா டக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டு இருக்கும் பீரியட், அதை வந்து நோட் பண்ணணும்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? சில பேருக்கு வந்து கரெக்டா அந்த டேட்ல பீரியட் வரும். டியூ டு சம் ஹார்மோனல் இம்பேலன்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸோ இல்ல வெயிலையோ வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு இருபது நாளுக்குள்ள வந்து ஒரு ரெண்டு நாள்ல பட்டுட்டு போயிடும். எது கவனிக்க வேண்டிய ஒண்ணு?
இப்போ அடிக்கடி பீரியட்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க, அது ஒரே மாசத்துல ஒரே மாசத்துல ஃபர்ஸ்ட் பீரியட் ஸ்டார்ட் ஆகி கண்டினியூஸா ப்ளீடிங் போயிட்டே இருந்தாலும் நம்ம கவனிக்கணும்.
ஓகே.
ம் ஏன்னா கண்டினியூஸா ப்ளீடிங் ஆகிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து என்ன ஆகும், நிறைய பிளட் லாஸ் ஆகும், உங்களுக்கு வந்து இது மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆக சான்ஸ், ஹீமோகுளோபின் லோவாகிறதுக்கு சான்சஸ் உண்டு.
ஆ
அதையும் பார்க்கணும். அது வந்து சின்ன இந்த யங்ஸ்டர்ஸ்க்குலாம் நிறைய இருக்கும் அந்த மாதிரி பிசிஓ ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, இல்லை சின்ன பசங்க இருக்காங்களே இந்த ஏஜ் அட்டன் பண்ண புதுசுலேயும் இந்த மாதிரி ஜாஸ்தி வரதுக்கு, ஸோ அதையும் நம்ம கரெக்டாக பார்க்கணும். இப்போது இப்போ இந்த பீரியட்ஸே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் லேட்டஸ்ட் ஸ்டேஜில் மெனப்பாஸ் அந்த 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 மாதிரி டைம்ல தான் ஷார்ட் ஷார்ட்டாக வர ஆரம்பிக்கும்.
ம் ஓ
அந்த பிசிஓ இருக்கவங்களுக்கும் ஷார்ட்டாக வரலாம், இந்த மாதிரி கொஞ்சம் மெனப்பா அந்த பெரிய மெனப்பாஸ் அந்த டைம்லேயும் உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட் ஆக ஆரம்பிக்கும், அதாவது சீக்கிரம் சீக்கிரம் வர ஆரம்பிக்கும். ஸோ அப்போது அந்த மாதிரி இருக்கிறப்பவும் நம்ம பார்த்துட்டு அவங்க ஏதாவது ஹார்மோனை சப்போர்ட் கொடுக்கணுமான்னு பார்க்கணும்.
ம் ம் மெனப்பாஸ்ன்னு சொல்றீங்கல்ல டாக்டர், இது வந்து ஹெரிடிட்டரியா?
ம்
சில தாய்க்கு வந்து ஐம்பது வயசுல தான் வரும், ஆனா பெண்களுக்கும் அதே ஐம்பது வயசுல தான் வருமா, இல்ல அவங்களுக்கு சீக்கிரம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ஆக்சுவலாக மெனப்பாஸ் வந்து சீக்கிரம் வர்றது வந்து இப்போ ஹெரிடிட்டின்னு சொல்லலாம்.
ம்
ஸோ ஃபேமிலியில் சீக்கிரமாகவே உங்களுக்கு மெனப்பாஸ் ஆயிருந்ததுன்னா குழந்தைங்களுக்கு பொண்ணு பொண்ணு குழந்தைங்களுக்கு ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு.
சில பேருக்கு ஐம்பது வயசுல தான் வரும்.
ஆ சிலவங்களுக்கு ஐம்பதுக்கு மேலேயும் பீரியட்ஸ் வரவங்க இருக்கிறாங்களே மெனப்பாஸ் லேட்டாக.
கொடுமை.
ம்
அந்த மாதிரினா அப்ப ஹெரிடிட்டரி தான். தாய்க்கு ஐம்பது வயசுல வந்தா பெண்ணுக்கும் ஐம்பது வயசுல தான் வருமா?
எக்ஸாக்டாக ஐம்பது வயசு இல்லை, ஒரு டூ த்ரீ இயர்ஸ் முன்னாடியும் முன்னாடியும் ஸ்டாப் ஆகலாம், இல்லை கொஞ்சம் பின்னாடியும் ஸ்டாப் ஆகலாம். ஆனால் சீக்கிரம் ஸ்டாப் ஆகுது ஒரு லேடிக்கு, ஒரு பொண்ணுக்குன்னா மேபி அந்த ஃபேமிலியில சீக்கிரம் ஸ்டாப் ஆயிருந்தா சீக்கிரம் ஸ்டாப் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு.
ம் மாதவிடாய் ஒரு மாசத்துல அஞ்சு நாள் வர்றது நார்மலா, இல்ல அதுக்கும் மேல போனா அது அப்நார்மலா?
Three to five days normal. அதுல த்ரீ டு ஃபைவ் டேஸ் நார்மல்னா அதுல ஹெவி ஃப்ளோ இருக்கக்கூடாது, நார்மல் ஃப்ளோ இருக்கணும். அதுல ஹெவி ஃப்ளோ இருந்தால் அது அப்நார்மல் தான்.
ம்
அந்த த்ரீ டு ஃபைவ் டேஸ்ல ரொம்ப ஓவரா ப்ளீடிங் கொட்டுச்சுனாலும் அது நார்மல் தான். இது செவன் டேஸ் கூட மேக்ஸிமம் போகலாம்.
ஓ
ஆனாலும் சிலவங்களுக்கு ஃபைவ் டேஸ் வரைக்கும் ப்ளீடிங் நல்லா இருக்கும், அப்புறம் டூ டூ டேஸ் ஸ்பாட்டிங் வந்து ஸ்டாப் ஆகிடும், அது நார்மல்.
ம் அது நார்மல். சில பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ஸ் வரப்பவே யூரின் போகும்போதும் சரி மோஷன் போகும்போது லம்ப் லம்பா வந்து விழும்.
ம்
அப்புறம் நார்மலாவே பேட்ல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி லம்ப் லம்பா வரும். இது வந்து நார்மலா டாக்டர்?
அந்த லம்ப் லம்பாக வர்றது வந்து நான் நிறைய வந்துச்சுன்னா அது நார்மல் கிடையாது.
ம் Depends upon the ஏஜா?
Depends upon the age. ஏஜ்னு இல்லை, நார்மலாக எல்லா யாருக்கு வேணா இது வரலாம். அந்த லம்ப் லம்பாக வர்றது வந்து டிபெண்டிங் அப்பான் your அந்த positioning of the uterus. Uterus வந்து உங்களுக்கு ஒரு பேக்வர்ட் ரிட்ரோவர்ட்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ரிட்ரோவர்டட் யூட்ரஸாக இருக்கிறப்போ பிளட் ஃப்ளோ ஃப்ரீயாக ஃப்ளோ ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும்.
ம் ம் ம்
அப்போ என்ன ஆகும், பிளட் வந்து கிளாட் ஆகி தான் வெளியில் வரும்.
ஓ, இவ்வளவு விஷயங்கள் இருக்கா?
சரியா? ம்.
கர்ப்பப்பை வந்து ரொம்ப வீக்கமா இருக்கிறதோ இல்லாட்டி வந்து ரொம்ப பல்கியா இருக்கிறதோ கர்ப்பத்தை தடுக்குமா?
இப்போ கர்ப்பம் வந்து கர்ப்பப்பை வந்து ஒரு நார்மல் பல்கியா இருக்கிறதுங்கிறது நார்மலாக பல்கியா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்த வித இதுவும் இல்லாமல் ஃபைப்ராய்டோ அடினோமயோசிஸ் எண்டோமெட்ரியோசிஸ் பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் பல்கி யூட்ரஸ் இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஃபைப்ராய்டு இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் அடினோமயோசிஸ்ங்கிற பிரச்சனை இருக்குது, அதனால பல்கி இருந்துச்சுன்னு சொன்னால் அதுங்களால ப்ரெக்னன்சி வர்றதுக்கு.
என்ன மாதிரியான தடைகள் இருக்கும்?
இப்போ உங்களுக்கு ஃபைப்ராய்டு நிறைய இருந்ததுன்னா குழந்தை குழந்தை நிற்கிறதுல கஷ்டம் கொடுக்கும்.
ம்
அடினோமயோசிஸ் யூட்ரஸ்ன்னு சொல்கிற பல்கியா இருந்துச்சு.
ஆ
மெயினா என்ன இந்த மாதிரி பல்கியா இருந்து
அடினோமயோசிஸ் யூட்ரஸ்னா கர்ப்பப்பை வீக்கமா?
ஆ வீக்கம்.
ஓஹோ, அப்படி இருந்துச்சுன்னா
அடினோமயோசிஸ் யூட்ரஸ்ங்கிறப்ப என்ன ஆகும், இந்த மாதிரி இரகுலர் ஷெட்டிங் ப்ளீடிங் வரலாம், ஸ்டாக் பெயின் வரலாம், பீரியட்ஸ் ஹெவி ஃப்ளோ கொடுக்கலாம், இல்லை அப்பப்போ அப்பப்போ இன்டர் இன்டர்மென்ஸ்ட்ரல் ப்ளீடிங் வரலாம், குழந்தை இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு சான்சஸ் கொடுக்கலாம். அடினோமை அடினோமயோசிஸ்க்கு ட்ரீட்மெண்ட் மெடிசன்ஸ் இருக்குது, இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது.
இதுக்கு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா? அப்பா ஆ
இப்போ மொத்த ஓவரால் பல்கியா இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த மெடிசன்ஸ்லாம் கொடுத்து ஷ்ரிங்க் பண்ண பார்ப்பாங்க. இல்லை ஒரு சில சமயம் அடினோமயோமா அந்த ஒரு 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 இடத்துல மட்டும் ஒரு கட்டி மாதிரி அப்படி உருண்டிக்கும், அப்படி இருந்துச்சுன்னா அது சம்டைம்ஸ் சர்ஜரி பண்ண கூட எடுக்கிறாங்க.
ம் ஆனா கன்ஃபார்மா குழந்தை நிற்கும்.
இருக்கும்.
எல்லாம் மாதவிடாய்.
ஆனா என்ன மெத்தட், குழந்தை நிற்கும், ஆனா கொஞ்சம் சான்சஸ் கொஞ்சம் லெஸ் தான் மற்றதை விட. ம்
ஏன் டாக்டர், இப்ப டெக்னாலஜி எவ்வளவு அட்வான்ஸ் ஆயிருக்கு, எவ்வளவு மெடிசன்ஸ் எல்லாம் எவ்வளவு சூப்பரா வந்திருக்கு. ஐவிஎஃப் இப்ப இந்த மாதிரி இவ்வளவு காம்ப்ளிகேஷன் சொல்றீங்க, ஃபிலப்பைன் டியூப் அடைப்பு, அடினோமயோசிஸ், ஃபைப்ராய்டு எல்லாம் சொல்றீங்க இல்லையா?
ம்
சோ எங்களுக்கு டைம் இல்லை, ஆனா குழந்தைக்கான ஆசை இருக்கு அப்படின்னா ஐவிஎஃப் பண்ணா கண்டிப்பா சக்சஸ் ஆகுமா, இல்ல இக்ஸி பண்ணா சக்சஸ் ஆகுமா?
கண்டிப்பா இல்லை, ஐவிஎஃப் இக்ஸிங்கிறது ஐவிஎஃப் தான். ஐ ஐவிஎஃப்ங்கிறது இன்விட்ரோ ஃபர்டிலைசேஷன்.
அது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்?
இன்விட்ரோ ஃபர்டிலைசேஷனுங்கிறது எக் அண்ட் ஸ்பெர்மை வெளியில வச்சு ஃபர்டிலைஸ் பண்றது. அது வந்து நார்மலா எக்கையும் ஸ்பெர்மையும் ஒரு டிஷ்ல போட்டு அது ஆட்டோமேட்டிக்கா ஸ்பெர்ம் வந்து உள்ள எக் உள்ள போய் ஃபர்டிலைஸ் ஆகும். அது வந்து நேச்சுரலா உள்ள எப்படி நடக்குதோ அதை நம்ம லேப்ல பண்றோம்.
அதே மாதிரி வெளியில நடக்கும்.
ஆமா.
ஆஹா
இக்ஸிங்கிறதுல என்னன்னா நம்ம அந்த ஸ்பெர்ம் எடுத்து நம்ம மேனுவலா மைக்ரோஸ்கோப் வச்சு ஹெல்ப் வச்சு அதை எக்குள்ள இன்ஜெக்ட் பண்றோம்.
ம்
ஸ்பெர்ம் தானா போறது பதிலா நம்ம அதை எடுத்து எடுத்து இன்ஜெக்ட் பண்றோம் எக்குக்குள்ள.
வாவ். ஆ பண்ணா அது கண்டிப்பா நீங்க அந்த க்ரோத் எல்லாம் பாப்பீங்களா?
ஆமா.
எங்க டாக்டர் வைப்பீங்க எக்ஸில அதெல்லாம்?
இக்ஸி மைக்ரோஸ்கோப் அடியில தான். இக்ஸிங்கிறது இன்ட்ரா சைட்டோபிளாஸ்மிக் ஸ்பெர்ம் இன்ஜெக்ஷன். அதை வந்து மைக்ரோஸ்கோப்ல அதுக்கு ஸ்பெஷல் மேனிப்புலேட்டர் மைக்ரோஸ்கோப்ஸ்லாம் இருக்கு. அதில் வச்சு இந்த எம்பிரியாலஜிஸ்ட் இந்த ஸ்பெர்ம் எடுத்து இந்த எக்கை எடுத்து எக்ல இன்ஜெக்ட் பண்ணிட்டு இன்ஜெக்ட் பண்ணினதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்து இன்குபேட்டர் இருக்கும், கார்பன் டை ஆக்சைடு இன்குபேட்டர்.
ம் அந்த ஹீட்டு
எப்படி நம்ம உள்ளுக்குள்ள நம்ம உடம்புக்குள்ள அந்த ஃபெலோப்பியன் டியூப் உள்ள கல்ச்சர் கண்டிஷன் எப்படி இருக்குமோ அதே இதை அது மிமிக் பண்ணும்.
ஓ
ஸோ அந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. அதுதான் இன்குபேட்டர் சொல்லுவாங்க. எப்படி பேபிஸ் இன்குபேட்டர்ல வைக்கிறாங்க, டெம்பரேச்சர் இதெல்லாம் அது மாதிரி இந்த இன்குபேட்டர். ஸோ அதில் இந்த எக்கை வச்சுடுவாங்க.
ஓ
வச்சுட்டா நெக்ஸ்ட் நமக்கு வந்து மறுநாள் அது ரெண்டு பட்டில் இணைஞ்சது தெரியும்.
உங்களுக்கு நல்லா தெரியும், கரு உருவாகிறது தெரியும்.
ஆ கரு தெரியும்.
சரி, அதை எந்த நாள்ல எடுத்து உள்ள வைப்பீங்க?
அப்போ கரு நம்ம என்னைக்கு கரு முட்டை எடுக்கிறோமோ எடுத்துலேருந்து மூணாவது நாள் கருவும் வைப்போம், நாலாவது நாள் கருவும் வைப்போம், அஞ்சாவது நாள் கருவும் வைப்போம். ஸோ
ஓ
மூணு நாலு அஞ்சு இப்போ மேக்ஸிமம் நாங்கள் யூட்ரஸ்குள்ள வச்சுருவோம்.
எங்க டாக்டர் வைப்பீங்க? எப்படி? அதாவது வெஜனல் வழியாவே வச்சிருவீங்க?
வஜினல் வழியாக இப்போ வஜினல் வஜினலுக்குள்ள ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் போட்டு கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி அதில் யூட்ரஸோட மவுத்து தெரியும்.
ம்
அது அந்த மவுத் வழியாக தான் நமக்கு பீரியட்ஸ் வருது.
ம்
அது உள்ள வந்து நம்ம எம்ப்ரியோ உள்ள லான்ச் பண்ணிட்டோம்.
வச்சிருவீங்க.
ஆமாம்,
பீரோக்குள்ள ஜுவல்ஸ் வைக்கிற மாதிரி இதை நீங்க எடுத்து வச்சிருவீங்க. வச்சுட்டீங்கன்னா அது வந்து எப்போ வந்து உங்களுக்கு பாசிட்டிவ்னு தெரியும்?
அது டென் டேஸ்க்கு அப்புறம் ஆகும், டென் டு டுவெல் டேஸ்.
எந்த மாதிரி கேசஸ்ல இது ஃபெயிலியர் ஆகும்?
இது வந்து நார்மலாக எல்லாம் நல்லா இருந்தாலுமே ஃபெயிலியர் ஆகுது. ஸோ ஐவிஎஃப்ல வந்து சக்ஸஸ் ரேட் வந்து maximum thirty forty percent success rate தான்.
ஐயோ,
ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை. ஈவன் இன்ஸ்பைட் ஆஃப் எல்லா நம்ம ஃபேக்டர் எல்லாமே நார்மலாக இருந்தால் கூட சக்ஸஸ் ரேட் அவ்வளோதான். ஏன்னா இக்ஸியும் அப்படி தான், இக்ஸியும் அப்படி தான்.
இக்ஸில
ரொம்ப சம்டைம் ரொம்ப நல்ல லேப் எல்லா கண்டிஷன் நல்லா இருந்தால் மேபி ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே போகலாம். பட் நம்ம வந்து எம்ப்ரியோ ஃபார்ம் பண்ணுறோம், பட் அதுக்கப்புறம் சில விஷயங்கள் யூட்ரஸ்குள்ளே நடக்கணும்.
ஸோ அதுக்கு மதரோட ஓம் சப்போர்ட் பண்ணணும்ல.
அது ஒரு மதருக்கும் யூட்ரஸ்க்கும் உள்ள நடுவில் அந்த பேபியோட இதுக்கும் அதுக்கும் நடுவில் சில விஷயங்கள் மெட்டர்னல் ஃபீட்டல் டயலாக்னு சொல்லுவாங்க, நடக்கணும். அப்புறம் இது வந்து கரெக்டாக அதுக்கு நம்ம யூட்ரஸில் போட்டதுக்கப்புறமும் வளர்ந்து உள்ளே பதியணும், அதுக்குள்ளே என்வாயன்மெண்ட் யூட்ரஸில் கொடுக்கணும். ஸோ இப்போ அதெல்லாம் நம்ம நிறைய நம்ம பண்ணுறோம் இப்போ ஐவிஎஃப்ல. இப்போ வந்து குழந்தை எம்ப்ரியோ ஃபார்ம் ஆகிறதுனால நார்மலாக இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நம்ம கரு ஃபார்ம் ஆகுது, உள்ளே போடுறோம், நிற்க மாட்டேங்குது. அப்போ அந்த எம்ப்ரியோ வந்து ஹெல்த்தியாக அது ஜெனட்டிக்கலாக ஏதாவது அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு சொல்லி இப்போ அந்த பிஜிடின்னு சொல்கிறோம். அதாவது எம்ப்ரியோ போடுறதுக்கு முன்னாடி அது டிஃபெக்டிவாக இருக்கா இல்லையான்னு பார்த்து கண்டுபிடிக்கலாம். அப்படி பார்த்துட்டும் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். ஏன்னா ப்ரெக்னன்சி சான்ஸ் இம்ப்ரூவ் பண்ணணும்னு அது ஒன்று இருக்குது.
ம்
அதே மாதிரி யூட்ரஸ்க்கு வந்து கருவை தங்க வைக்கக்கூடிய அந்த இம்ப்ளான்டேஷன் பவர் இது இருக்காங்கிறது டெஸ்ட் பண்ணுறதுக்கும் சில டெஸ்ட்லாம் வந்துருச்சு. எப்போ கரெக்டாக இந்த எம்ப்ரியோ போட்டால் அந்த யூட்ரஸ்குள்ளே நிற்குங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு அந்த டைமில் யூட்ரஸ்குள்ளே போடலாம்.
பரவாயில்லையே.
ஈரான் ஒரு டெஸ்ட் இருக்குது இம்ப்ளான்டேஷன் விண்டோ பார்க்குறதுக்கு. இப்படிலாம் நிறைய, அதாவது நம்ம நம்ம ஒன்னொன்னா ஒன்னொன்னா நம்ம சயின்ஸும் டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி நமக்கு பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. வந்து நமக்கு
நீங்க எவ்வளவு பார்த்திருப்பீங்க?
ம்
ஃபர்ஸ்ட் கேஸ் உங்களுக்கு குழந்தையே நிக்காது அப்படின்றவங்களுக்கு இந்த ஐவிஎஃப்ஓ இக்ஸி மூலமா குழந்தை நின்னு இருக்கா?
என்ன இருக்கு
அதாவது இவங்களுக்கு வந்து பாசிபிலிட்டிஸே இல்லைன்னு வாங்க. அது என்ன மாதிரி கேசஸ்ல?
எப் எந்த மாதிரி கேஸ்னா இப்போ நீங்கள் சொன்னபடி பாசிபிலிட்டிஸ் இல்லை. இப்போ அடினோமயோசிஸ் யூட்ரஸ்னு சொல்கிறோம், ரொம்ப மோசமாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க.
ஆஹ்
அது அப்போ அப்போ அந்த மாதிரி இருக்கிறப்போ நமக்கு யூட்ரஸில் தங்கவே தங்காதுன்னு நினச்சிட்டு இருப்போம் இந்த யூட்ரஸில் மெயினாக.
ஓ
அப்போ என்ன, அப்போ திடீர்னு சம்டைம்ஸ் நின்றுடும்.
ஃப்ளூக்கு. ம்.
நம்ம இப்போதான் நிறைய மெத்தட்ஸ் இருக்குல்ல, நம்ம அந்த யூட்ரஸ் இம்ப்ரூவ் பண்றதுக்கும் எந்த டைம் நமக்கு அதுல யூட்ரஸ் ஹெல்த்தினஸ்க்கும் இப்போ நிறைய சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அதை கொடுத்துட்டு எந்த டைம்ல போட்டால் அது நிற்குங்கிறக்கூடிய அதையும் பண்ணுகிறது டெஸ்டிங்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ப்ளஸ் அந்த எம்பிரியோ இப்போ நாங்கள் வந்து ஃபிஃப்த் டே வரைக்கும் வளர்க்குறோம். முன்னாடியெல்லாம் தேர்ட் டேல போடுறோம், Second R third டேல போடுறோம்.
Three days.
இப்போ வந்து blastocyst fifth sixth day வரைக்கும் போகுது.
கிரேட்.
ஸோ அது அந்த வரைக்கும் போகிறப்போ இன்னும் இம்ப்ளான்டேஷன் கரு தங்கறக்கூடிய சான்சஸ் ஜாஸ்தி.
யூட்ரஸ் பத்தின நிறைய விஷயங்களை வந்து எலாபரேட்டா சொன்னீங்க டாக்டர். Thanks a lot. நன்றி.
நன்றி.